கூட்டணியே வேண்டாம் என்று சொல்லுகின்றவர்கள் வந்து இந்த வெறுங்கையை வீசி நடக்கின்ற சில பேர் அரசியலில் இருக்கிறார்கள்.
கார்த்தி சிதம்பரம் சொல்றாரு இல்லையா, நம்ம எவ்வளவு நாள் தான் கூனி குறுகி இருக்கிறது, அதிகாரத்துல பங்கு கேட்போம் அப்படிங்கிறாரு.
உங்களை தகுதி உள்ளவர்களாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். இருக்கிற வந்து தேன்கூடத்தை வந்து கவுத்தரக்கூடாது. தமிழ்நாட்டில் பாசிச மதவாத மதவெறி அரசியலை வந்து நாம் அடித்து நொறுக்க வேண்டும் என்று சொன்னால் தளபதி ஸ்டாலினுடைய தலைமை தமிழ்நாட்டுக்கு தேவை.
கூட்டணியில் இருப்பதனாலேயே நிறைய தர்ம சங்கடங்கள் வருது, எதையும் பேச முடியல வெளிப்படையா.
அதாவது நான் என்ன சொல்றேன், அந்த அந்த தர்ம சங்கடங்களை விட தனியாக இருப்பது வந்து பேரழிவை உண்டாக்கும்.
கூட்டணியில் இருந்தாலும் திமுகவை சாராமல் நாம வந்து இயங்கணும்னு சொல்ல வரீங்களா?
நம்ம வேலைகளை நம்ம பார்க்கணும். நம்ம வந்து அரசியல் பயிலரங்குகள் நடத்தி எவ்வளவு நாள் ஆச்சு?
இல்ல, இப்ப 10 MP இருக்காங்க காங்கிரஸ் கட்சிக்கு புதுச்சேரியோட சேர்த்து. அது காங்கிரஸ் கட்சியின் வெற்றியா இல்ல திமுகவால் வந்த வெற்றியா?
ரெண்டு பேருக்குள்ள வெற்றி தான்.
இப்ப விசிகா இருக்காங்க, கம்யூனிஸ்டுகள் இருக்காங்க, காங்கிரஸ் இருக்காங்க. அப்ப மக்கள் நலன் சார்ந்து போராடக்கூடிய விஷயங்களுக்கு திமுக கூட்டணி இருப்பதனாலேயே வந்து அதெல்லாம் செய்ய முடியாம போறது ஒரு சூழல் வருது.
உங்களை யாரும் வந்து உங்களை போராட்டம் நடத்த வேண்டாம்னு யார் சொன்னா?
இல்ல, எதிர்கட்சியே இல்லாத தமிழ்நாடு ஆயிடுமோ?
இல்லை, யார் உங்களை போராட்டம் நடத்த வேண்டாம்னு சொன்னா? யார் உங்களை கருத்து சொல்ல வேண்டாம்னு சொன்னா?
இல்ல, இந்த காங்கிரஸ் தலைவர்கள் பேச்சால திமுக தலைமை வந்து ஒரு அதிருப்தியில இருக்காங்க. அதனாலதான் இப்போ உங்களுக்கு வந்து சிறுபான்மை ஆணையத்தின் தலைவரா தொடர முடியலன்ற ஒரு பேச்சு இருக்கே.
அது வந்து ஒரு கேலி கூத்து. நான் நினைக்கிறேன் இன்னைக்கு நான் நிறைய பேசணும்னு நினைக்கிறேன்.
வணக்கம். தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியில சில நாட்களாகவே ஒரு சலசலப்பு. திரு EVK Elangovan ஒரு கருத்தை சொல்றாரு, தலைவரா இருக்கிற செல்வ பெருந்தகை ஒரு கருத்தை சொல்றாரு, கார்த்தி சிதம்பரம் காங்கிரஸ் கூட்டத்துல ஒரு கருத்தை பேசியிருந்தாரு. ஊடகங்கள்ல பொதுவாக திமுக தனித்து போட்டி, திமுகவிலிருந்து 2 கட்சிகள் வந்து விலக போறாங்க, கூட்டணியில இல்லாம இருக்க போறாங்க அப்படின்ற செய்திகள் வருது. அந்த செய்திகள் எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதாவது என்னை பொறுத்தவரை இதில் வந்து நீங்கள் சொன்ன எல்லாருமே, நான் யாருடைய பெயரை நான் சொல்ல விரும்பலை, அவர்கள் பேசியதையெல்லாம் முழு பேச்சு எங்கேயுமே வரல. நீங்கள் சொன்ன அனைவருடைய பேச்சுக்களுமே முழு பேச்சுக்கள் வந்து நீங்கள் அதை முழுமையாக கேட்டால் எந்த பேச்சிலையும் குற்றம் இருப்பதாக நான் நினைக்கல. பொதுவாக ஒன்று, அதாவது இனிமேல் தமிழக அரசியலிலும் சரி இந்திய அரசியலிலும் சரி கூட்டணி இல்லாமல் எந்த கட்சியும் தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெறுவது என்பது இயலாத காரியம் அடுத்த 25லிருந்து 50 ஆண்டுகளுக்கு. அந்த அரசியல் கள யதார்த்தத்தை காங்கிரஸ் கட்சியில் இருக்கின்ற எல்லோரும் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
அதாவது கூட்டணியே வேண்டாம் என்று சொல்லுகின்றவர்கள் வந்து இந்த வெறுங்கையை வீசி நடக்கின்ற சில பேர் அரசியலில் இருக்கிறார்கள். அதாவது அரசியலில் வந்து தேர்தலில் போட்டியிடுவதே ஒரு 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 அலங்காரத்திற்காக அல்லது ஒரு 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 ஜம்பம், வீண் ஜம்பத்திற்காக மேடைகளிலே பேசுவது, எல்லோரையும் எதிர்த்து பேசுவது, எல்லாவற்றையும் எதிர்த்து பேசுவது, ஒரு சரியாக வழிகாட்டப்பட முடியாத ஒரு இளைஞர் கூட்டத்தை கூட்டி வைத்துக் கொண்டு அவர்களை தவறாக வழிகாட்டுவது, இப்படிப்பட்டவர்கள் வேண்டுமானால் அப்படி பேசிக்கொண்டே இருக்கலாம். ஆனால் அரசியல் அதிகாரத்தை பயன்படுத்தி மக்களுக்கு, தங்களை சார்ந்தவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்கள் வரக்கூடிய காலங்களில் கூட்டணி சேர்ந்தால்தான் அதிகாரத்தை கைப்பற்ற முடியும்.
கூட்டணி வேண்டும் என்று சொன்னாலுமே கூட இப்ப கார்த்தி சிதம்பரம் சொல்றாரு இல்லையா, நம்ம எவ்வளவு நாள் தான் கூனி குறுகி இருக்கிறது, அதிகாரத்துல பங்கு கேட்போம் அப்படிங்கிறாரு.
அது வந்து நான் என்ன சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் வந்து முதலில் உங்களை தகுதி உள்ளவர்களாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். இருக்கிற வந்து தேன்கூடத்தை வந்து கவுத்தரக்கூடாது. இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இருக்கிற கூட்டணி வந்து அந்த கூட்டணி கொள்கை சார்ந்த கூட்டணியாக கடந்த 3-4 தேர்தல்களிலே, அதாவது சமீப காலங்களிலே மிக வெற்றிகரமாக அமையப்பட்ட ஒரு கூட்டணியாக அமைந்திருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றியிருப்பது ஒரு புறம் இருந்தாலும் கூட, மதவாத பாஜக அரசியல் சக்திகளை வந்து தமிழ்நாட்டில் வேறுண்டு விடாமல் பார்த்து கொள்வதற்கு இந்த கூட்டணி மிகவும் அவசியம் என்கிற உண்மையை நமக்கு உணர்த்தி இருக்கிறது. நமக்கு வந்து இன்றைக்கு அது வந்து ஒரு பெரிய நமக்கு அவசியம். அந்த அந்த அரசு அந்த அந்த மதவாத பாசிச மதவெறி அரசியல் தமிழ்நாட்டிலே கால் கொள்வதை வந்து நம்ம ஒரு நாளும் அனுமதிக்க முடியாது. அதுக்கு வந்து ஒரு சின்ன கேப்பு தான் வேணும். அவர்கள் அதைத்தான் அவர்கள் அதை விரும்புகிறார்கள்.
இல்ல, கூட்டணியில் இருப்பதனாலேயே நிறைய தர்ம சங்கடங்கள் வருது, எதையும் பேச முடியல வெளிப்படையா.
அதாவது நான் என்ன சொல்றேன், அந்த அந்த தர்ம சங்கடங்களை விட தனியாக இருப்பது வந்து பேரழிவை உண்டாக்கும். நாம் விலகி நிற்பதும் இது வந்து எல்லாருக்கும் பொருந்தும். நான் வந்து இதை காங்கிரஸுக்கு மட்டும் சொல்லலை. இந்த கூட்டணி கட்சியில் இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ் மற்றும் இடதுசாரி கட்சிகள், தலித் கட்சிகள், சிறுபான்மை இன மக்களை பிரதிபடுத்துகின்ற கட்சிகள், இந்த கட்சிகளுடைய அத்தனை கட்சிகளுக்கும் தான் நான் சொல்றேன். இவர்கள் எல்லோரும் ஒருவரோடு ஒருவர் சேர்ந்து இருப்பதும், ஒருவரை ஒருவர் நன்றாக புரிந்து கொண்டிருப்பதும், ஒருவரை ஒருவர் மதிப்பதும், ஒருவர் மதித்து ஒன்றாக செயல்படுவது வந்து இந்த காலத்தினுடைய மிகப்பெரிய அவசியம். கேரளா மாதிரி ஒரு மாடலை வந்து நம்ம உருவாக்க வேண்டும். அவரவர்களுடைய இடம், அவரவர்களுடைய ஸ்பேஸ், நம்முடைய ஸ்பேஸை வந்து நம்மளே வந்து தக்க வைத்துக் கொள்வதற்கு கடுமையாக உழைக்க வேண்டாம். முதலில் காங்கிரஸ் ஸ்தாபனத்தை வந்து ஸ்தாபன ரீதியாக அடிமட்டு, அதுவும் ரெண்டுமே வந்து அது ரெண்டுக்கும் சம்மந்தமே இல்லை. கூட்டணிக்கும் கட்சியை வந்து வலுவான இயக்கமாக அதை உருவாக்குவதிலும் எந்த விதமான இடைஞ்சலும் ரெண்டுக்கும் கிடையாது. ரெண்டுமே ஒரே நேரத்தில் நடக்கலாம். கூட்டணி கூட்டணி மாதிரி அது செயல்பட்டு கொண்டிருக்கலாம். நம்முடைய கட்சி வேலை கட்சி வேலையாக செயல்படலாம். நம்ம கட்சி வேலையில் நம்முடைய கட்சி இளைஞர்களை தத்துவார்த்தம் சார்ந்த இளைஞர்களாக வளர்த்தெடுப்பதற்கு காங்கிரஸ் கட்சி முதலில் முயற்சிக்க வேண்டும். Ideologically oriented party man.
கூட்டணியில் இருந்தாலும் திமுகவை சாராமல் நாம வந்து இயங்கணும்னு சொல்ல வரீங்களா?
நம்ம வேலைகளை நம்ம பார்க்கணும். நம்ம வேலைகளை, நம்ம கட்டமைப்புகளை. நான் என்ன சொல்றேன், நம்ம வந்து அரசியல் பயிலரங்குகள் நடத்தி எவ்வளவு நாள் ஆச்சு? காங்கிரஸ் கட்சியினுடைய கொள்கை சார்ந்த நேரு என்கிற அந்த மாமனிதனுடைய கான்ட்ரிபியூஷன் என்ன? அவர் வந்து இந்திய அரசியலுக்கு அளித்த மகத்தான பங்கு இன்றைக்கு இருக்கிற காங்கிரஸ் இருக்கிற இளைஞர்கள் எல்லாருக்கும் தெரியுமா? எந்த காலகட்டத்திலே வந்து காங்கிரஸ் கட்சி மதச்சார்பற்ற அரசியல் வேண்டும் என்று வரிந்து ஏற்றுக்கொண்டது அப்படிங்கிறது வந்து இன்றைக்கு உள்ள இளைஞர்களுக்கு தெரியுமா? காங்கிரஸ் சபையினுடைய சரித்திரத்தில் காங்கிரஸ் சபைக்குள்ளே இருந்தவர்களே இந்து மகா சபையிலும் இருந்தார்கள். அவர்களையெல்லாம் வெளியே அனுப்புவதற்கு ஜவஹர்லால் நேரு போன்றவர்கள் ஏற்பட்ட உள்கட்சி யுத்தம், அதை பற்றி அவர்களுக்கு தெரியுமா? ஸோ இந்த இளைஞர்களுக்கு வந்து நாம் வந்து அரசியல் ரீதியாக கொள்கை ரீதியாக அவர்களை வளர்த்தெடுத்து நாம் எங்கெல்லாம் வலுவாக இருக்கிறோமோ அந்த இடங்களை நாம் அடையாளப்படுத்தி நம்மை அங்கே தவிர்க்க முடியாதவர்களாக மாற்ற வேண்டும். எனக்கே தெரியும், நான் 9 வருஷம் மாவட்ட காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர். 1989 காங்கிரஸ் தனியாக நிற்கின்ற போது நான் தான் மாவட்ட காங்கிரஸ் தலைவர். என்னுடைய மாவட்டம் அது வந்து ஒன்றுபட்ட மாவட்டம். இன்னைக்கு வந்து அது 3 ரெவன்யூ டிஸ்ட்ரிக்டாக இருக்குது. திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, இந்த 3 மாவட்டங்களும் சேர்ந்து ஒரே மாவட்டத்திற்கு நான் தான் கடைசி தலைவர். 9.5 ஆண்டுகள் 10 ஆண்டுகள் இருந்தேன். 18 அசம்பிளி செக்மெண்ட்டு. அதில் அதிகமான இடங்களை அதிமுகவை விட திமுகவை விட அதிகமான இடங்களை வெற்றி பெற்று சட்டசபை கொண்டு வந்தவன் நான் தான். நான் வந்து ஒரு சிறுபான்மை சமூகத்தை சார்ந்தவன். தனித்து போட்டியிட்டு மிக அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றவன் நான். அப்போ அதற்கு என்ன காரணம்னா, காங்கிரஸ் கட்சியை நாம் இருக்கின்ற இடங்களிலே தவிர்க்க முடியாத கட்சியாக மாற்றுங்க. காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்கள் அந்தந்த பகுதிகளில் உங்களை தவிர்த்து விட்டு யாரும் அங்கே பொது வாழ்க்கையில் வேலை செய்ய முடியாது என்கிற செல்வாக்கை நாம் உண்டாக்க வேண்டும்.
இல்ல, இப்ப 10 MP இருக்காங்க காங்கிரஸ் கட்சிக்கு புதுச்சேரியோட சேர்த்து. அது காங்கிரஸ் கட்சியின் வெற்றியா இல்ல திமுகவால் வந்த வெற்றியா?
ரெண்டு பேருக்குள்ள வெற்றி தான். நான் என்ன சொல்றேன்,
இல்ல, அப்ப காங்கிரஸ் கட்சியின் தனித்தன்மை என்ன?
நீங்க வந்து இந்த இப்போ நம்ம இங்க மெட்ராஸ்லேருந்து திருநெல்வேலிக்கு போகணும். ஒரு கார் வாடகைக்கு எடுக்கிறோம், 10 ரூபா வாடகை. உங்கள்கிட்ட 8 ரூபா இருக்குது, என்கிட்ட 2 ரூபா இருக்குது.
நீங்கள் 8 ரூபா வைத்தாலும் நீங்கள் தனியாக போய் சேர முடியாது, நான் 2 ரூபா வைத்தாலும் நான் தனியாக போக முடியாது. ஆனால் நம்ம 2 பேரும் ஏறி உட்காந்தா 2 பேரும் போய் சேரலாம். இதுதான் கூட்டணி. அதனால் இந்த 8 ரூபாய் எவ்வளவு முக்கியமோ அவ்வளவு முக்கியம் அந்த 2 ரூபாய். நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் உங்கள் இடத்தை இந்த 2 ரூபாயை 3 ரூபாயாக்கு, 3 ரூபாயை 4 ரூபாயாக்கு, இந்த இடத்துல வந்து உங்களுடைய அரசியல் செல்வாக்கை வந்து நாள்தோறும் பொழுதோறும் மக்களோடு தொடர்பில் இருந்து, இப்போ நான் எதுக்காக சொல்ல வரேன்னா, நாங்கள் உள்ளாட்சி தேர்தலில் வந்து இடங்களை பங்கு வைக்க போகும்போது மாவட்ட செயலாளர் நாங்கள்லாம் சில ஊர்களில் பார்த்தீங்கன்னா சில காங்கிரஸ்காரர்களை தவிர்க்க முடியாது. அவங்களே போய் சார் இங்கே உங்கள் ஆளை விட்டால் ஒன்றும் பண்ண முடியாது சார், ஆனால் நீங்கள் அவர் தான் போடணுன்னு, அவர் தான் அங்கே ஜெயிக்க முடியும், அவருக்கு தான் மக்கள்கிட்ட செல்வாக்கு, இப்படி வந்து சொல்லி அந்த இடத்த கொடுத்துருக்காங்க. சென்னையிலே கொடுத்துருக்காங்க. நான் பேர் சொல்ல விரும்பலை.
இல்ல, அப்ப தேர்தல் வெற்றி அப்படிங்கிற இடத்துல சுருங்கிருச்சா?
அந்த தேர்தல், அதாவது என்றைக்கு வந்து நீங்கள் கூட்டணியால் வெற்றி பெற்றுக் கொள்ளலாம்ங்கிற மனதில் வந்து இடத்தை வாங்கி விட்டுட்டோம்னு நினச்சி, இடத்தை வாங்கினா ஜெயிச்சிடலாம்னு நினச்சிங்களோ அன்னைக்கே உங்களுடைய வந்து இதை ஐடென்டிட்டி வந்து ஒரு கேள்விக்குள்ளாயிடுச்சு.
அரசியல் இலக்குன்றது வேற இல்ல.
இப்போ என்றைக்குமே இடத்துக்கு பஞ்சம் இல்லை. இடத்துக்கு வந்து இடங்களுக்கு என்றைக்குமே வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்து கேட்டு பெறுவதற்கு வந்து நான் வந்து பஞ்சம் இருப்பதாக நான் நினைக்கல. நாம் வந்து செய்ய வேண்டியது வந்து இந்த இடங்களில் முதலில் நம்மளை தகுதி உள்ளவர்களாக்க வேண்டும். நம்ம பேசப்படுகின்ற கட்சியாக வேண்டும். நம்ம கட்சியுடைய தலைவர்கள் வந்து பேசப்படுகின்ற தலைவர்களாக மாற வேண்டும். அதிகமாக மக்கள் மத்தியிலே உறவாட வேண்டும். அதையெல்லாம் நம்ம செய்த பிறகு கூட்டணி அரசு என்பது காலத்தினுடைய கட்டாயமாக வரும். அது ஒரு எவல்யூஷன் ஆகலாம். அது ஒவ்வொரு இடத்துல வரும். இப்போ நீங்கள் வந்து பல்வேறு மாநிலங்களில் வந்து அது அப்படி வந்திருக்கிறது. ஆகவே அதை நோக்கி நம்ம பயணிக்கலாம். அதற்கு முன்னால் வந்து இந்த கூட்டணி வந்து காலத்தின் தேவை என்பதை முதலில் நம்ம மனசில் வச்சுக்கணும். நம்ம ரூபா 2 ரூபாயை வச்சுக்கிட்டு நம்ம ட்ராவல் பண்ணிட முடியாது. நம்ம இந்த 2 ரூபாயோட வந்து அவங்களோட சேர்ந்து தான் அந்த ஊரை போய் சேரணும். ஆனால் இந்த 2 ரூபாயை வந்து என் கையில் நான் வழக்கமாக பிடிச்சிக்கணும். அது ரெண்டாவது, இன்றைக்கி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இருக்கிற அது அட்வான்டேஜாக நமக்கு இருக்கிற டிஸ்அட்வான்டேஜான்னு சொல்ல மாட்டேன். நாம் இன்றைக்கி ஒரு அகில இந்திய கட்சி. அகில இந்திய கட்சியில் வந்து நம்ம நிறையா வந்து விட்டு கொடுக்க வேண்டியது இருக்கிறது. மாநிலங்களில் மாநில கட்சிகளுக்கு இன்றைக்கு புதிய செல்வாக்கும் முனைப்பும் ஏற்பட்டிருக்கிறது. மாநில கட்சிகள் மாநிலம் தழுவிய பிரச்சனைகளை பற்றி அதிகமாக பேசுகிறார்கள், அதிகமாக கவலைப்படுகிறார்கள், அதிகமாக செயல்படுகிறார்கள். அப்போ மக்கள் வந்து மாநிலம் தழுவிய பார்வையோடு வருகின்ற போது தேசிய கட்சிகளை சற்று கொஞ்சம் பின்தங்கி தான் வைக்கிறாங்க. அப்போ நம்மளும் இனிமேல் மாநில பிரச்சனைகளை அதிகமாக தலையிட வேண்டும், மாநில பிரச்சனைகளை பற்றி அதிகமாக பேச வேண்டும். அதை போன்ற ஒரு தத்துவ ஒரு போராட்டத்திற்கு நம்மை முதலில் தயாரிக்க வேண்டும். அதற்கு அகில இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய அனுமதி வேண்டும். மாநில கட்சிக்கு வந்து அதிகமான சுதந்திரம் வேண்டும். மாநில கட்சி தன்னுடைய தலைவர்களை அவர்களே தேர்ந்தெடுத்து கொள்ளக்கூடிய நிர்பந்தம் வேணும். நம்ம கட்சி மாநில கட்சி யார் நடத்துவாது வந்து காங்கிரஸ், இங்குள்ள காங்கிரஸ் வந்து நிர்ணயிக்கக்கூடிய சூழ்நிலை வந்தால் தானே உங்களுக்கு மக்கள் மத்தியில் தொடர்புள்ள தலைவர்கள் வருவார்கள்.
ஸோ இதெல்லாம் ஒரு இதை பற்றியெல்லாம் பேசாம இப்போ இன்னைக்கு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இதை பற்றியெல்லாம் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியில் பேசணும்.
இப்ப காமராஜர் ஆட்சியை நம்ம கொண்டு வரணும் அப்படிங்கிறது ஒரு ஒரு நீண்ட கால இலக்கா கூட இருக்கலாம்ல.
காமராஜர் ஆட்சி என்பது வந்து காங்கிரஸ் ஆட்சி அல்ல. அதை முதல்ல தெளிவு பண்ணிக்கிடுங்க. காங்கிரஸ்ல நிறைய முதலமைச்சர்கள் இருந்திருக்கிறாங்க. காங்கிரஸ் கட்சியில் ராஜாஜி முதலமைச்சராக இருந்திருக்கிறார், ஓமந்தூரார் முதலமைச்சராக இருந்திருக்கிறார், குமாரசாமி ராஜா முதலமைச்சராக இருந்திருக்கிறார், பக்தவச்சலம் முதலமைச்சராக இருந்திருக்கிறார். அதனால அவங்கள ஆட்சியெல்லாம் நம்ம சொல்லி காங்கிரஸ் ஆட்சி மீண்டும் வரணும்னு சொல்லலை. காமராஜர் ஆட்சி வர வேண்டும் என்று சொல்லுகிறோம்னா அந்த காமராஜர் ஆட்சிக்கு வந்து என்ன அதனுடைய தோண்டி அதுக்குள்ள இருக்கிறது பார்த்தீங்கன்னா அதுக்கு பின்னால் இருக்கிறது வந்து சமூக நீதி தான்.
பெரியார் காமராஜரை ஆதரித்தார்.
அதான் அது ஏன் பெரியார் வந்து பக்தவச்சலத்தை ஆதரிக்கலை? காமராஜருடைய உள்ளும் புறமும் சமூக நீதியினுடைய முழுமையான வெளிப்பாட்டை உணர்த்துவதாக இருந்தது என்பதுதான் உண்மை. அதாவது என்னைக்கு வந்து கல்வியினுடைய கதவுகளை எல்லோருக்கும் திறந்து விட நினைத்தாரோ அதுதான் சமூக நீதியினுடைய முதல் படிக்கட்டு.
பெரியார் கடைசி வரைக்கும் காமராஜர் ஆட்சின்னு தான் சொன்னாரு, காங்கிரஸ் ஆட்சின்னு சொல்லல.
ஆமாக்கா, தான் சொல்லல, அதான் நான் என்ன சொல்றேன், அந்த காமராஜர் ஆட்சி என்பது யார் வேண்டுமானாலும் கொடுக்கலாங்கிறேன். நாளைக்கு வந்து நம்ம கூட்டணி சர்க்கார் அமைத்தோம்னு வைத்துக் கொள்ளுங்க, அப்பொழுது காமராஜர் ஆட்சி கொடுக்க முடியாதா? காமராஜர் ஆட்சி என்பது கலப்படமில்லாத காங்கிரஸ் கட்சியினுடைய ஆட்சி அல்ல. இன்னைக்கு வந்து எங்கெல்லாம் வந்து சமூக நீதி பேணப்படுகிறதோ, எங்கெல்லாம் ஏழைகளுடைய நல்வாழ்வை பற்றி சிந்தித்து அதற்கான திட்டங்கள் தீட்டப்படுகிறதோ, எங்கெல்லாம் சமூகத்தில் வறியவர்களும் எளியவர்களும் பாதுகாப்பாக இருக்கிறார்களோ, எங்கெல்லாம் பட்டியலின மக்கள், பழங்குடி மக்கள், சிறுபான்மையினர் இவர்களும் இந்த சமூகத்தினுடைய முழுமையான உறுப்பினர்கள் என்று அங்கீகரிக்கப்படுகிறார்களோ அங்கெல்லாம் காமராஜர் ஆட்சி தான்.
இல்ல, இந்த காங்கிரஸ் தலைவர்கள் பேச்சால திமுக தலைமை வந்து ஒரு அதிருப்தியில இருக்காங்க. அதனாலதான் இப்போ உங்களுக்கு வந்து சிறுபான்மை ஆணையத்தின் தலைவரா தொடர முடியலன்ற ஒரு பேச்சு இருக்கே.
அது வந்து ஒரு கேலி கூத்து. நான் நினைக்கிறேன் இந்த அவர் நம்முடைய முதலமைச்சர் வந்து அதெல்லாம் கடந்த நிலைக்கு வந்திருக்கிறார். அந்த பேச்சை பற்றிலாம் கவலைக்கூடிய இடத்துல அவர் இல்லை. எனக்கு 3 ஆண்டுகள் கொடுத்தாரு, 3 ஆண்டுகள் முடிந்தது. ஸோ அந்த 3 ஆண்டுகள் முடிந்த உடனே அடுத்த இன்னொருவருக்கு அவர் வந்து அந்த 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 பொறுப்பை தருகிறார். அதனால் நான் தான் தொடர்ந்து இருக்க வேணுங்கிற அவசியம் ஒன்றுமே இல்லை. ஆனால் நான் கொள்கை ரீதியாக ஒரு என்னுடைய அரசியல் நிலைப்பாடு ரீதியாக நான் உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி தான் நான் இருக்கிறேன். தமிழ்நாட்டில் பாசிச மதவாத மதவெறி அரசியலை வந்து நாம் அடித்து நொறுக்க வேண்டும் என்று சொன்னால் இன்னைக்கு வந்து லீவ் அலோன் முதலமைச்சர் ஸ்டாலின், தளபதி ஸ்டாலினுடைய தலைமை தமிழ்நாட்டுக்கு தேவை. ஏன்னா இன்னைக்கு அவருக்கு தான் அந்த லீடர்ஷிப்பினுடைய முழுமையான வெளிப்பாடு இருக்குது. அதை முனைப்பாக வைத்துக்கொண்டு தான் நம்ம வந்து போர்க்களத்துக்கு போக முடியும். இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தான் அந்த வலுவான ஸ்தாபன அமைப்பு இருக்கிறது. நான் இதைத்தான் சொல்கிறேன், தத்துவ போரில் நாம் வெற்றி பெற வேண்டும் என்றால் நம்மை ஸ்தாபன ரீதியாக முதல்ல நமக்கு ஒரு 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 பிரச்சாரத்துக்கான ஒரு பேப்பர் வேண்டாமா? நம்மிடம் என்ன ஆயுதம் இருக்குது சொல்லுங்க.
களத்தில் வந்து காங்கிரஸ் கட்சி வந்து நம்முடைய கொள்கைகளை கொண்டு சேர்ப்பதற்கு நம்மகிட்ட இருக்கிற பிரச்சார ஆயுதங்கள் என்ன? இன்னைக்கு நான் நிறைய பேசணும்னு நினைக்கிறேன். அதாவது சிபிஎம் இன்னைக்கு தீக்கதிர் வச்சிருக்கிறாங்க, சிபிஐ இன்னைக்கு வந்து ஜனசக்தி வச்சிருக்கிறாங்க, இன்னைக்கு முஸ்லீம் லீக் வந்து மணிச்சுடர் வச்சிருக்காங்க,
இதெல்லாம் ஆன்லைன்ல கூட இருக்கு.
ஆன்லைனில் கூட இருக்கு. இன்னைக்கு வந்து ஜவாஹிருல்லா வந்து ஒற்றுமைன்னு ஒன்று வச்சு, உணர்வு ஒற்றுமைன்னு வச்சிருக்கிறாரு.
யூடியூப் இருக்கு.
நம்மகிட்ட என்ன இருக்கு? ஏன் நம்ம அதை பற்றியெல்லாம் நம்ம பேசாம வீணா எல்லாரும் உட்கார்ந்து சம்மந்தம்
இல்ல ஆனா காங்கிரஸ் கட்சி தலைவர் நிறைய ஊடகங்கள்லாம் வச்சிருக்காங்கல்ல.
என்ன கட்சிக்கு என்னங்கிறது எனக்கு தனிப்பட்ட முறையில் அது வந்து நீங்க கமர்ஷியல் இல்லாமல் நடத்துவீங்களா? நீங்க அது அவர்களையும் வந்து வளர்த்துக் கொள்வதற்கு வேணா பயன்படலாம். காங்கிரஸ் கட்சியினுடைய கொள்கை சார்ந்த விஷயங்களை முன்னெடுத்து செல்வதற்கு ஒரு வாரந்தோறும் நம்முடைய வட்டார தலைவர், நம்முடைய நகர தலைவர்கள் வந்து இந்த வாரம் என்ன நடந்தது காங்கிரஸ்ல, இன்றைக்கு வந்து என்ன நிலைப்பாடு, இன்னைக்கு அன்னைக்கு உள்ளபடியே வந்து இப்போ செல்வ பெருந்தகை பேசினார்னு சொல்லி பத்திரிகையில் வருகிற செய்தி வந்து தவறான செய்தி. உண்மையிலேயே செல்வ பெருந்தகை என்ன பேசினார், இதை போன்ற செய்திகளை வந்து ஒரு ஒரு ஒன்றிய அளவில் கொண்டு போகிறதுக்கு நம்மகிட்ட வந்து ஒரு இது வேண்டாமா, ஒரு ஊடகம் வேண்டாமா? ஸோ இதே மாதிரி பிரச்சனைகள் நிறைய இருக்கின்ற போது ஏன் மற்றவற்றை பற்றி அனாவசியமாக நாம் வந்து வாதிக்க வேண்டும்? நம் கையில் இருக்கிற தேன்குடத்தை கீழே போட்டு உடைக்க வேண்டும்.
இல்ல இப்ப அதிமுகன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல. இப்ப திமுகவோட சேர்ந்து தான் பாஜக எதிர்க்கணும்னு இல்ல. இப்ப அதிமுக கூட பாஜக இல்ல. அப்ப அதிமுக அதுக்கு முயற்சி பண்றாங்களா அப்படின்ற ஒரு கேள்வியும் வருது.
அதாவது இன்னைக்கு நான் என்ன கேட்குறேன், இன்றைக்கு அதிமுக பாஜகவை பகைத்து விட்டு வெளியே வரக்கூடிய நிலையில உள்ளபடியே இல்லை. இன்னைக்கு திமுகவை எதிர்த்து வேண்டுமானால் அவர்கள் பேசலாம்.
ஒரு தேர்தலை சந்திச்சிருக்கிறாங்க பாஜகவை எதிர்த்து.
என்ன தேர்தலை சந்திக்கணும்னா என்னைக்கு வந்து மோடியை வந்து விமர்சிச்சாங்க அவங்க தனிப்பட்ட முறையில்?
இந்த பட்ஜெட்டை வந்து காழ்ப்புணர்ச்சி, பாஜகவின் காழ்ப்புணர்ச்சின்னு எடப்பாடி சொல்லியிருக்காருல்ல.
எங்க அது சொல்றதுக்கு எவ்வளவு நாளா இருக்கு?
இந்த பட்ஜெட் விமர்சிச்சு தான் பேசியிருக்காங்க.
அவங்களுடைய நிலைப்பாட்டை, அரசியல் நிலைப்பாட்டை வந்து இன்னைக்கு இந்த கன்வர் யாத்திரை நடக்குது உத்தரப்பிரதேசத்துல, சிறுபான்மை மக்கள் வந்து பாதிக்கப்படுகிறார்கள். இதை பற்றி அவர் ஒரு வார்த்தை பேசிடுவார். அவர் அரசியல் ரீதியாக வந்து பாஜக வந்து 3 சட்டத்தை வந்து அவங்க வந்து நிறைவேற்றியிருக்கிறாங்க. நீங்கள் எவ்வளவு பெரிய பொது மாநில உரிமைகளுக்கு எதிரான நடவடிக்கைகளை முன்னெடுத்திருக்கிறார்கள். இன்னைக்கு வந்து அவருக்கு வந்து ஒரு கட்டாயம் வந்திருக்கிறது. ஏன்னா தன்னை காப்பாற்றிக் கொள்ள நினைக்கிறார். இன்னைக்கு நான் சொல்றேன், மோடி அவர்கள் எடப்பாடியை கூப்பிட்டு பேசுறார், அமித்ஷா பேசுறார். நீங்க இவங்க 3 பேரை பற்றி கவலையப்படாதீங்க. யார் 3 பேரை பற்றி? பன்னீர்செல்வம், தினகரன், திருமதி சசிகலா. இவர்கள் 3 பேரையும் நாங்கள் பக்கத்தில் சேர்க்கவே மாட்டோம். நீங்கள் தான் அதிமுக, நீங்கள் தான் இந்த கூட்டணியினுடைய தலைவர். உங்கள் தலைமையில் பாஜக வந்து தமிழ்நாட்டில் வந்து தேர்தலை சந்திக்கும்னு சொன்னால் எடப்பாடி ஒத்துக்குவாரா ஒத்துக்க மாட்டாரா சொல்லுங்கள்?
இல்ல, அது எடப்பாடியோட முடிவு தான்.
இல்லை, நான் என்ன சொல்றேன், அவர் ஒத்துப்பார். அவருடைய பிரச்சனை வந்து பாஜக இல்லை, எடப்பாடிய பிரச்சனை வந்து இந்த 3 பேரும் தான். கட்சி வந்து தன்னுடைய கேள்வியே கேட்க முடியாத அளவுக்கு தன்னுடைய தலைமையை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர் எண்ணுகிறார். அதுக்கு வந்து பாஜக வந்து அவர்களை வைத்துக்கொண்டு அண்ணாமலையை போன்றவர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, அந்த இடத்த வந்து இந்த நம்பர் 1 பொசிஷனை வந்து தாங்கள் அடைந்து விட வேண்டும் என்று நினைக்கிறார்.
இன்னொன்னு நீங்க சொன்னீங்க, அந்த தேன்கூட்டை உடைத்து விட வேண்டாம்னு சொன்னீங்க. இப்ப விசிகா இருக்காங்க, கம்யூனிஸ்டுகள் இருக்காங்க, காங்கிரஸ் இருக்காங்க. அப்ப மக்கள் நலன் சார்ந்து போராடக்கூடிய விஷயங்களுக்கு திமுக கூட்டணி இருப்பதனாலேயே வந்து அதெல்லாம் செய்ய முடியாம போறதுக்கு ஒரு சூழல் வருது.
உங்களை யாரும் வந்து உங்களை போராட்டம் நடத்த வேண்டாம்னு யார் சொன்னா?
இல்ல, எதிர்கட்சியே இல்லாத தமிழ்நாடு ஆயிடுமோ?
இல்லை, யார் உங்களை போராட்டம் நடத்த வேண்டாம்னு சொன்னா? யார் உங்களை கருத்து சொல்ல வேண்டாம்னு சொன்னா? நீங்கள் வந்து உள்ளபடியே அரசாங்கத்திற்கு வந்து நல்ல ஆலோசனைகளை சொல்லுங்கள். எங்கேயாவது அதிகாரிகள் வந்து பற்றியில தவறு நடந்தால் அதிகாரிகள் மத்தியில் தவறு நடந்ததுன்னு சொல்லுங்க. அரசாங்கம் வந்து ஒரு மக்கள் நலனுக்கு விரோதமான ஒரு நடவடிக்கை எடுத்தால் தைரியமாக இது மக்கள் நலனுக்கு விரோதமானது என்று முதலமைச்சரை பார்த்து நீங்கள் கோரிக்கை வைங்க. வெளியே வந்து நாங்கள் கோரிக்கை வச்சிருக்கிறோம்னு சொல்லுங்க.
இல்ல, அது எந்த மனக்கசப்பையும் ஏற்படுத்தாதா?
எப்படி ஏற்படுத்த முடியும்? இப்போ அது வந்து இப்போ மார்க்சிஸ்ட் செய்யத்தானே செய்கிறாங்க, இடதுசாரி கட்சிகளை வந்து அதை செய்யத்தானே செய்கிறாங்க, திருமாவளவன் அதை செய்யத்தானே செய்கிறாரு. அதை போன்ற ஒரு நிலைப்பாட்டை வந்து ஒரு அரசியல் ரீதியான நிலைப்பாட்டை எடுக்கலாம். அது வந்து நம்ம நாளடைவில் வந்து அது திராவிட முன்னேற்ற கழகத்துக்குமே ரொம்ப பயனுள்ள அமைப்பாக அது அமையும். ஏன்னா எதிர்கட்சிகளுக்கு வந்து அந்த இடத்த விட்டுறாம ஆலோசனை சொல்லுவதும் தவறுகளை சுட்டு காட்டுவதையும் கூட்டணியில் இருக்கிற தோழமை கட்சிகளே அந்த பொறுப்பை எடுத்து திறம்பட செய்கிறார்கள்னா மக்கள் நம்மை நோக்கி தான் வருவாங்க. இப்போ அரசாங்கத்தினுடைய கவனத்திற்கு ஒரு பிரச்சனையை கொண்டு போகணும்னு வர்றவங்க எங்கே போறாங்க? முதல்ல
யார் ஆட்சியில் இருக்காங்களோ அவங்க கிட்ட தான் போவாங்க.
ஆட்சியில் இருக்க, ஆமா, ஆட்சியில் இருக்கிறவங்களை பற்றி குற்றம் சொல்லணும், தவறை சுட்டி காட்டணும்னா எங்கே போறாங்க?
எதிர்கட்சிக்கிட்ட போவாங்க.
எதிர்கட்சிக்கு போறாங்க. நான் என்ன சொல்றேன், அந்த இடத்தில் நீங்கள் இருங்கன்னு சொல்றேன். அந்த இடத்தில் நீங்கள் இருந்து உங்களை நோக்கி மக்கள் வரும்படியாக பேசுங்க. நாங்கள் அசம்பிளியில் வந்து நாங்கள் வந்து எதிர்கட்சி வரிசையில் இருக்கின்ற போது என்னைக்கு நாங்கள் எதிர்கட்சி விமர்சனத்தை ஆரம்பிக்கிறோமோ அன்னைக்கே எங்கள்கிட்ட வந்து மக்கள் வந்து எங்களை பார்க்க வந்துடுவாங்க. ஆசிரியர்கள் வருவார்கள், அரசு ஊழியர்கள் வருவார்கள், விவசாயிகள் வருவார்கள், வியாபாரிகள் வருவார்கள், பாதிக்கப்பட்ட மாணவர்கள் வருவார்கள், எங்கள் குரலை பேச.
எங்க குரலை பேசுங்க.
அப்படித்தான் கட்சி வளரும். அப்போதான் அலுவலகத்திற்கு ஆட்கள் வரும். ஸோ அந்த மாதிரி ஒரு அணுகுமுறையை வந்து காங்கிரஸ் கட்சி பின்பற்ற வேண்டும் என்பதுதான் என்னுடைய நிலைப்பாடு. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையில் இருக்கிற கூட்டணி வந்து இன்னைக்கு தமிழகத்திற்கு மிகப்பெரிய அரசியல் தேவை. காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் RahulGandhi அவர்கள் இன்று ஒரு மிகப்பெரிய புரிதலோடும் தோழமையோடும் தளபதி ஸ்டாலினோடு இருக்கிறார். காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் கூட்டணி என்பது எதை முடிவு செய்ய வேண்டியது வந்து அகில இந்திய தலைமை தான் முடிவு செய்ய வேண்டுமே ஒழிய காங்கிரஸ் கட்சி முடிவு செய்ய வேண்டிய இடத்துல இல்லை. அதை வந்து அகில இந்திய பார்வையோடு தான் காங்கிரஸ் கட்சி அணுகும். ஆனால் அதே நேரத்தில் உங்கள் கட்சியை வந்து வலுப்படுத்த வேண்டாம் என்று திராவிட முன்னேற்ற கழகம் உங்கள்கிட்ட கேட்கல, அகில இந்திய தலைமை உங்கள்கிட்ட கேட்கல. உங்கள் செயல்பாடுகளை நீங்கள் அதற்கு தகுந்தால வடிவமைத்துக் கொள்ளுங்கள் என்பதுதான் என்னுடைய.
நன்றி சார், நன்றி.
Thank.